ஒரு ஆன்மீகவாதி இல்ல ஒரு துறவி ஒரு காஸ்ட்லி பைக் ஓட்டலாமா? காஸ்ட்லியான கூலர்ஸ் போட்டுக்கலாமா? காஸ்ட்லியான வாட்ச் கட்டிக்கலாமா? எல்லாமே வந்து ஆடம்பரமா இருக்கு. சத்குரு ஒரு துறவி, அவருக்கு இது தேவையா அப்படின்றதும் கேட்குறாங்க.
சரி, இது ஒரு குருவுக்கு தேவையில்லை, ஒரு ஆன்மீகவாதிக்கு தேவையில்லை, ஒரு துறவிக்கு தேவையில்லை. ஆனால் திருநாவுக்கரசு சாமி கையில உழவாரப்படையோடு இருப்பாங்க. ஞானசம்பந்த சாமி தங்கத்துல தாளத்தோடு இருப்பாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர் அவர் கம்பீரமா ராஜ உடையில் இருப்பார். மாணிக்கவாச சாமி அடியார் அடியார் கோலத்துல இருப்பார். இப்ப இதை நீங்க உயர்வு தாழ்வு சொல்வீங்களா? இவர்
இந்த ஒரு ஆன்மீக மையம் மீது இத்தனை வகையான தாக்குதல், அதுவும் தொடர்ந்து பல வருடங்களாக வந்துட்டு இருக்கு அப்படின்றபோது முதல் முறையா அப்படி நடக்குதா? அப்படி ஒருவேளை நடந்திருந்தால், வேற ஒரு ஆன்மீக அமைப்புகளுக்கு நடந்திருந்தால்,
புத்தர்ல தொடங்கி வள்ளலார் வரை நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நாயன்மார்களுக்கு வந்து எவ்வளவு சிரமங்கள், கல்லிலே கட்டி கடலிலே போடுவது எல்லாருக்கும் இருந்திருக்கு.
சத்குருவுடைய பாதம் இருக்கிற ஒரு போட்டோ ஈஷா யோகா மையத்துல வந்து விற்பனைக்கு இருக்கு. ஸோ ஒருத்தவங்க பாதம் இருக்கிற போட்டோவை அதை ஏன் நீங்க வாங்குறீங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு அவங்க விமர்சனம் பண்றாங்க.
ம். எனக்கு அது பிடிச்சிருக்கு, நான் வாங்குறேன். என் பாக்கெட்ல உள்ள மூவாயிரம் ரூபாயில வாங்குறேன், உனக்கு என்ன பிரச்சனை? இந்த கேள்விகள்லாம் ஒரு பேஸ் புரியாத கேள்விகள் தான்.
ஆனா இப்ப வந்து நம்ம இந்த இந்திய மரபு, ஆன்மீகம், குரு சிஷ்ய பாரம்பரியம், சன்னியாசம், துறவரம், இதை பத்தி நிறைய நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இதற்கு நடுவுல வந்து உங்களிடம் பர்சனலா எனக்கு ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு தோணுதுங்கம்மா.
ம்.
இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா சத்குருவுடைய பாதம் இருக்கிற ஒரு போட்டோ, அந்த போட்டோ வந்து ஈஷா யோகா மையத்துல வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு வந்து விற்கிற விற்பனைக்கு இருக்கு, ஆன்லைன்ல விற்பனைக்கு இருக்கு.
ம். சரி.
அதை வந்து பலர் வாங்குறாங்க.
ஆமா.
ஸோ ஒருத்தவங்க பாதம் இருக்கிற போட்டோவை அதை ஏன் நீங்க வாங்குறீங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சிலர் அதை வந்து சில ஒரு சின்ன சர்க்கிள் இருக்கவங்க விமர்சனம் பண்றாங்க.
ம். சரி.
ஒரு குருவுடைய பாதத்தை வந்து இப்ப நம்ம இந்திய மரபு பத்திலாம் பேசிட்டு இருக்கனால இது நம்ம எப்படி பார்க்கிறோம், ஆஹ் இது வந்து சரியா தவறா, உங்களுடைய கண்ணோட்டம் என்ன?
ம். சரி. இல்லை, இது வந்து ஒரு கேள்வி விவாதத்துக்கு வந்தாதான் அதுக்குரிய விஷயங்கள் ஒவ்வொரு கோணத்தில் வரும். திருவடி என்பது குருவினுடைய அருள், இறைவனுடைய அருள் வெளிப்படக்கூடிய இடம். முதல்ல நம்முடைய மரபுல குரு வேறு இறைவன் வேறு இல்லை. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் திருமூலர் ரொம்ப தெளிவாக சொன்னார், குருவே சிவம் என கூறினன் நந்தி. அவருக்கு நந்தி உபதேசிச்சாராம், குரு தாம்பா சிவம், சிவம் வேறு குரு வேறு இல்லை. இப்ப நீங்க வந்து ஒரு கோயிலுக்கு போறீங்க, அங்க இருக்கிற திருக்குளத்துல நீராடுறீங்க, அந்த தலத்துக்கு போய் வழிபாடு பண்றீங்க அப்படின்னா, இதெல்லாம் நீங்க ஒழுங்கா செஞ்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு தாயுமானவர் சொல்றார். இதெல்லாம் நீ ஒழுங்கா செஞ்சினா உனக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பார். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொழுபவர்க்கு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்கும் பராபரமே அப்படின்னு சொல்றார். அப்ப குருவை இறைவனுக்கு நிகராக வைத்து வழிபடுவது நம்முடைய மரபு. குருவே சிவம். அப்போ குருவினுடைய திருவடிகளை நாம் தொட்டு வணங்குகிறோம்.
குருவடிகள், குருவினுடைய பாதுகைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு பெரிய மகிமை உண்டு. குரு பாதுகா ஸ்தோத்திரம்னே ஒன்று உண்டு. இப்போ நீங்கள் குரு ஸ்தோத்திரம் வேற, குருவினுடைய பாதுகைகளை பற்றிய ஸ்தோத்திரம் என்பது வேற. இன்னும் சொல்ல போனால் ஒரு குரு தன்னுடைய முழு சாநித்தியமும் தன்னுடைய திருவடிகளிலும் பாதுகைகளிலும் இருப்பதை குருமார்களுக்கு தெரியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய தொழிலதிபர் கோவையில் இருக்கிறாங்க, பெரிய ஆன்மீகவாதி அவங்க. அவங்க வந்து காஞ்சி மகா பெரியவர்கிட்ட போய் ஒரு முறை தரிசனம் பண்ணி பேசுகிற போது என்ன வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. நான் வழிபடுவதற்கு உங்கள் பாதுகைகள் வேணும். இது இது யாருக்கு நடந்ததுன்னா கோவை கிருஷ்ணா ஸ்வீட்ஸினுடைய அதிபர் திரு கிருஷ்ணன் அவர்களுக்கு நடந்த சம்பவம். உங்கள் பாதுகைகள் வேண்டும். அப்போ மகாபெரியவர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாதுகைகளை எடுத்து மேஜை மேலே வச்சு அந்த பாதுகைகளை தான் தொட்டு கண்ணில் ஒற்றி கொண்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஸ்தூலமாக அவங்க மகா பெரியவர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களுக்குள்ள சிவத்துவம் இருக்கிறது. அந்த சிவ சாநித்தியம், அவருடைய அந்த குரு அருள் என்பது அந்த திருவடிகளில் இருக்கிறது, பாதுகைகளில் இருக்கிறதுங்கிறதா அந்த தாத்பரியம். இதை பல பேர் ஒத்துக்கலாம், ஒத்துக்காமல் போகலாம். ஏன்னா வெரி ரொம்ப சிம்பிளான கேட்குது. எனக்கு அது பிடிச்சிருக்கு, நான் வாங்குறேன். என் பாக்கெட்டில் உள்ள மூவாயிரம் ரூபாயில வாங்குறேன், உனக்கு என்ன பிரச்சனை? வழி வழியாக திருவடி வழிபாடு என்பது நம்முடைய மரபில் இருக்கு. பாதுகை வழிபாடு, திருவடிகை வழிபாடு, குரு பாதுகா ஸ்தோத்திரம் எவ்வளோ நம்ம பார்க்குறோம். அதனால் ஒரு தாத்பரியம் இல்லாமல் எதுவுமே இந்த ம சமயத்தில் இப்படி இப்படி முளைச்சி வந்துடாது. அதற்குன்னு ஒரு பேஸ் இருக்கும், பின்புலம் இருக்கும். அதை தெரிந்து கொள்வது நல்லது.
இப்ப நம்ம கால்ல தொட்டு வணங்குவதும், இப்ப அது குருவா இருக்கட்டும், இல்ல பெற்றோர்களா இருக்கட்டும், இல்ல பெரியவங்களா இருக்கட்டும், நம்ம வந்து கால தொட்டு வணங்குறதுக்கும் இதுதான் காரணமா இருக்கும் அப்படின்னு.
அது அவரவர்களுக்குன்னு சில படிநிலை. இப்போ இப்போ பெற்றோர்னா ஒரு மரியாதையாக இருக்கலாம், பெரியவங்கன்னா அது ஒரு மரியாதையாக இருக்கும். ஒரு ஞானம் பெற்றவர்கள், அருளாளர்கள் என்கிற போது அதில் கூட ஒன்று சொல்லுவாங்க, இப்போ நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்குறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, சாஷ்டாங்கம்.
ம். சாஷ்டாங்கமா விழுந்துடுது. ஆ.
அதை கூட ஜெயமோகன் முழுதுடல் வணக்கம் அப்படிம்பார்.
ம்.
பெண்கள் வந்து பஞ்சாங்கமாக வணங்குவாங்க, பஞ்சாங்க நமஸ்காரம் ஆண்களுக்கு. ச அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, விஷயம் தெரிஞ்சவங்க குருவினுடைய கால் கட்டை விரல்களை தன்னுடைய கைகளால் பற்றி கொள்வார்கள். கைகள்னால் இவங்களுடைய சுட்டு விரல் கட்டை விரலில் பற்றி கொள்வாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அந்த குருவினுடைய அந்த அதிர்வுகள், சக்தி அதிர்வுகள் இருக்கு இல்லையா, அது அப்படியே இந்த உடம்பு முழுக்க பரவும் என்பது ஒரு ஆன்மீக நம்பிக்கை அல்லது ஆன் யோக விஞ்ஞானம், ஆன்மீக விஞ்ஞானம், எப்படி வேணால் எடுத்துக்கங்க. அதை அவங்க அதை மூட நம்பிக்கைன்னு பார்த்தா பார்த்துட்டு போகிறாங்க, நம்ம பிரச்சனை இல்லை.
ம். ம்.
இதில் ஆர்வம் உள்ளவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, அப்படி பண்ணுற போது அந்த சக்தி நிலை அவங்க உடம்பு முழுக்க சீராக பாயுது.
இதை பற்றி I am the gate அப்படிங்கிற புத்தகத்தில் ஓஷோ கூட விரிவாக எழுதியிருக்கிறார். ஒரு கோயிலுக்கு போகிற போது விழுந்து வணங்குவதும் ஒரு குருவினுடைய திருவடிகளை வணங்குறது என்ன முறையில் வணங்கணும், அதனால் என்ன நடக்கும் அப்படின்னு. இதில் வந்து உயர்வு தாழ்வு, நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் அப்படிங்கிற ஒரு தன்மையில் அல்ல. குருவோட ஈகோ சாட்டிஸ்ஃபை பண்ணுற விஷயம் இல்லை. நம்முடைய ஆன்மை மலர்ச்சிக்கான பல்வேறு சாதனைகளில் கருவிகளில் குரு வணக்கம் ஒன்று.
அதுவும் ஒன்று. இப்ப நீங்க வந்து ஒரு குரு அவங்களுடைய திருவடிகள் வந்து நம்ம மரபுல எப்படி பார்க்குறோம் அப்படின்றத நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா, இப்ப நம்ம அந்த குரு அப்படின்ற விஷயத்துக்கே நம்ம வரலாம். இப்ப அ சிலர் அதே அதே விமர்சனத்துக்கு தான் நம்ம போகிறோம். அ இப்ப குரு அப்படின்ற ஒருத்தவங்க, ஒரு ஆன்மீகவாதி, இல்ல ஒரு துறவி, இவங்க வந்து ஒரு Costly பைக் ஓட்டலாமா?
ம்.
ஒரு கூலர்ஸ் காஸ்ட்லியான கூலர்ஸ் போட்டுக்கலாமா?
ம்.
காஸ்ட்லியான வாட்ச் கட்டிக்கலாமா? ஹெலிகாப்டர்ல போலாமா?
ம்.
இல்ல இவ்வளோ பெரிய மையம் உருவாக்கணுமா? இவ்வளோ பெரிய சிலை உருவாக்கணுமா? ஸோ எல்லாமே வந்து ஆடம்பரமா இருக்கே! எல்லாமே வந்து பணம் சார்ந்து ஒரு பெரிய ஒரு காஸ்ட்லியான ஒரு குருவா அவர் தெரியிறாரே! அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் சிலர் வைக்கிறாங்க.
சரி.
ஸோ ஒரு குருவுக்கு, ஒரு ஆன்மீகவாதிக்கு இவ்வளோ தேவையா? அப்படின்றது ஒரு கேள்வி. சிலர் இன்னும் அறியாதவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு துறவிக்கு இது தேவையா?
சரி.
அப்படின்றதும் அத சத்குரு தான் குறிப்பிட்டு சொல்றாங்க.
சரி.
சத்குரு ஒரு துறவி, அவருக்கு இது தேவையா?
சரி.
அப்படின்றதும் கேட்கிறாங்க. அதுக்கு உங்களுடைய பதில்.
சரி. இது ஒரு குருவுக்கு தேவையில்லை, ஒரு ஆன்மீகவாதிக்கு தேவையில்லை, ஒரு துறவிக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு குரு தன்னுடைய ஆற்றலால் இந்த பிரபஞ்சம் முழுமையையும் மனதில் கொண்டு உயிர்கள் அனைத்துக்கும் உலகில் உள்ள பல நாடுகளுக்குமான பங்களிப்பை தருகிற போது ஒரு பிரம்மாண்டமான ஜனத்தொகுப்புக்கும் உயிர் தொகுப்புக்கும் மரங்களுக்கும் மலர்களுக்கும் நதிகளுக்குமான தொண்டை விரிவு செய்யும் போது இந்த கட்டமைப்பு தேவையாக இருக்கிறது. இப்போ ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு இடத்துக்கு வந்து வேகமாக போகணும்னு நினைக்கிறாங்க. ஒரு முப்பது நாளில் உலகம் முழுக்க பயணம் பண்ணணும்னா மாட்டு வண்டியில் போக முடியாது. நீங்கள் ஒரு கண்ணதாசன் வந்து கரணங்கள் காரணங்கள்னு ஒரு கவிதை எழுதினார். அதில் ஒவ்வொரு கடவுளுக்கும் அவங்கவுங்க வேலைக்கு தகுந்த மாதிரி வாகனங்கள், ரிஷப வாகனம், கருட வாகனம். யமனுக்கு ஏண்டா எரும வாகனம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது கண்ணதாசன் ஒரு காரணம் சொல்லுவார். யமனுடைய வேலை என்னன்னா போய் எல்லார் உயிரையும் எடுக்கிறது. இப்போ அவர் கையில் நீங்கள் ஒரு பெரிய ஒரு இன்சுசுக்கி கொடுத்தீங்கன்னா போய் எல்லா உயிரையும் வேகமாக எடுத்துகிட்டு வந்துடுவாராம். ஸோ அந்த வேலையை அவர் மெதுவாக பண்ணணுங்கிறதுக்காக மெதுவாக போகிற எருமையை அவருக்கு வாகனமாக கொடுத்தாங்க அப்படிம்பார். நூற்றுவர் கிடைத்தால் ஒருவரை பிடித்து நோய் கொடுத்து அவர் உயிர் பறிக்கும் கூற்றுவன் தனக்கு ஒரு குதிரையை கொடுத்தால் கோலயம் வாழ்வுறாது என்று ஆற்றிலா எருமையை அவனது குதிரையாய் அமைத்தனர் சமயமா முனிவோர் அப்படின்னு எழுதுறாருன்னு வச்சுக்கலேன். அப்போது ஒரு உலக பயணத்தை சத்குரு மேற்கொள்கிறார். ஒவ்வொரு நாளைக்கும் இப்படி போகிறார், அது நடந்தால் போக முடியும். இது ரொம்ப சிம்பிள். இது ரெண்டாவது விஷயம், ஒரு துறவி கிடையாது.
யோக மரபில் கிரகஸ்த யோகிகள் உண்டு. இல்லற வாழ்வில் இருந்து கொண்டு சீடர்களை உருவாக்கி ஆன்மீகத்தை மேம்படுத்திய பல அருளாளர்கள் நம்முடைய மரபில் உண்டு. நம்ம சொன்ன மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவங்க வந்து அப்படிதான் சாரதா தேவியாரோடு வாழ்ந்தவங்க. ஆனால் அவங்க வந்து சுவாமி விவேகானந்தர் போன்ற ஒரு பெரிய துறவு பரம்பரையை உருவாக்கினவங்க.
உருவாக்கணும்.
அதனால் இந்த கேள்விகள்லாம் ஒரு பேஸ் புரியாத கேள்விகள் தான். நீங்கள் உங்களுக்கு பாரதியாருடைய ஒரு பாடல்களில் கண்ணன் என் சர்க்குருன்னு வரும். நான் சுருக்கமாக சொல்கிறேன். அதில் பாரதியார் தன்னை ஒரு கேரக்டராக காமிப்பார். அவருக்கு வந்து ஞானம் பெறணும்னு ஆசை வரும். அங்கே யாரோ ஒரு சாமியார் தாடி மீசை வச்சுட்டு போயிருப்பார். அவர்கிட்ட போய் எனக்கு யார் ஞானம் கொடுப்பா நீங்கள் சொல்லுங்கன்னா, நீ வடமதுரைக்கு போ, அங்கே கண்ணன் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து உனக்கு உபதேசம் பண்ணுவார். இவர் அங்கே போய் பார்த்தா அவர் ஒரு யங்ஸ்டராக எப்போ பார்த்தாலும் சுற்றி இளைஞர்களை வச்சுக்கிட்டு இந்த பூமியை ராஜாங்கம் பண்ணுறதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இப்படி இருக்கிறப்போ பாரதியார் நினைப்பாராம், என்னை இங்கே அனுப்புனா ஒரு சாமியார் அவன் கண்ணில் கிடச்சானா அவனை வழி பண்ணிடுவேன் பாரு. மாமதுரைப்பதி சென்று நான் அங்கு வாழ்கிற கண்ணனை போற்றியே எந்த நாமமும் ஊறும் கருத்துமே சொல்லி நன்மை தருகின்று வேண்டினேன். அவன் காமனைப் போன்ற வடிவமும் இளம் காளையர் நட்பும் பழக்கமும் கெட்ட பூமியை காக்கும் தொழிலிலே எப்போதும் செலுத்திடும் சிந்தையும் ஆடலும் பாடலும் கண்டு நான் முன்பு ஆற்றங்கரைதனில் கண்டதோர் தவ வேடந்தரித்த முனிவனை கொல்ல வேண்டும் என்றுள்ளத்தில் எண்ணினேன். சிறு நாடு புறக்கிற மன்னவன் கண்ணன் நாளும் கவலையில் மூழ்கினோன்.
ம்.
தவ பாடுபட்டோர்க்கும் விளங்கிடா உண்மை பார்த்து இவன் எங்கனம் கூறுவான்னு இவன் சந்தேகப்படுறான். ஆனால் அவனை தனியாக கூட்டிட்டு போய் கண்ணன் உபதேசம் பண்ணுகிற போதுதான் அவருடைய ஞானத்தினுடைய அளவு எப்படி என்று தெரிகிறது. ஸோ குரு எப்படி இருக்கிறார், என்ன வடிவத்தில் இருக்கிறார், என்ன பயன்படுத்துகிறார் என்பது பெரிதல்ல, அவருடைய உள்ளீடு தான் முக்கியம். உள்நிலையில் அவர் என்னவாக இருக்கிறார், பல கோடி பேர்களிடம் சென்று சேரக்கூடிய ஒரு ஞானத்தை அவர் தருகிறாரா, பலருக்கும் பயன் தரக்கூடிய புதிய திட்டங்களை அறிவிக்கிறாரா, இன்னும் இருநூறு ஆண்டுகள் கழித்தும் இந்த உலகம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் இன்றைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறாரா, இதைத்தான் நீங்க பார்க்கணும். சரி, அவருக்கு கூலிங் கிளாஸ் போடுறாருன்னா இப்போ பாருங்க, நான் வந்து இப்போ உங்க கூட ஒரு அரை மணி நேரம் இந்த லைட்டில் உட்காந்துருக்கிறேன். அப்போ எனக்கு போன கண்ணில் வந்து ஒரு களைப்பு வரலாம். சத்குரு வந்து ஒரு நாளைக்கு பல மணி நேரங்கள் இந்த பேட்டிகள் கொடுக்குறாங்க, பல அரங்குகளில் பேசுகிறாங்க, இந்த பெரும் வெளிச்சம் கண்ணில் பாயுது, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறாங்க, இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
பேசுறாங்க.
இது எதையோ சொல்லணும்னு சொல்கிறாங்க, இல்லை தெரியாமல் கூட சொல்லலாம்.
இல்ல மக்கள் வந்து மக்களோட பார்வையையும் பார்த்தீங்கன்னா, ஒரு துறவறம் ஆன்மீகம்னா அது உங்க எளிமையான தோற்றத்தோடயே பார்த்தவங்க மகா பெரியவர் நீங்க சொல்றீங்க.
ம்
அந்த எளிமையான தோற்றத்தோடயே பார்த்துட்டு, திடீர்னு இப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு எ மாற்றத்தை வந்து ஏத்துக்க முடியலையோ!
இல்லை, அப்படி இல்லை. அதாவது அதில் பல பகுதிகள் உண்டு.
அதனால தான் சில உதாரணங்கள் ஆ.
இப்போ மகா மகா பெரியவர் அவங்க வந்து சன்னியாசி, சத்குரு சன்னியாசி அல்ல, ஒரு யோகி, ஒரு இல்லற ஞானி, கிரகஸ்த யோகி.
இன்னும் சொல்ல போனால் அவங்களுமே பீடாதிபதி தான். யார்? நம்ம காஞ்சி மகாபெரியவர் அந்த வரிசையில் வர்றவங்களாமே பீடாதிபதிகள் தான். அது ஒவ்வொரு மடத்துக்கு திருமடத்துக்கு திருமடம் வேறுபடும். இப்போ நீங்கள் சைவ திருமடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குருமகா சன்னிதானங்கள் இருப்பாங்க. அவங்க தங்கத்துல எல்லாம் கண்டிகை அணிந்திருப்பாங்க, ருத்ராட்சத்தை தங்கத்தில் கோத்து அணிஞ்சிருப்பாங்க. ஏன்னா அவர்கள் வந்து ஞான நிலையினுடைய அரசர்கள், துறவு அரசர்கள். நீங்கள் வேணா நம்ம ச சமயத்தினுடைய வழிகாட்டிகள் நாலு பேர்: ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர். அதில் இவங்க ஒவ்வொருத்தங்களும் ஒரு மாதிரி இருப்பாங்க. சுந்தரன் திருநாவுக்கரசர் சாமி கையில் உழவாரப்படையோடு இருப்பாங்க. ஞானசம்பந்த சாமி தங்கத்தில் தாளத்தோடு இருப்பாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானுக்கு உற்ற தம்பிரான் தோழர், அவர் அவர் கம்பீரமாக ராஜபடியில் இருப்பார். மாணிக்கவாச சாமி அடியார், மந்திரியா இருந்து அடியவரானார், அடியவர் கோலத்தில் இருப்பார். இப்போ இதை நீங்கள் உயர்வு தாழ்வு சொல்வீங்களா? இவர் ஏன் அப்படி இருக்கார், அவர் ஏன் அப்படி இருப்பாருன்னு கேட்பீங்களா? இவர்கள் எப்படி வெளித்தோற்றத்தில் இருந்தாலும் உள்நிலையில் இவர்கள் எல்லாம் இறைவனுக்கு உகந்தவர்கள் இருக்காத இந்த நால்வர் திருவுருவத்தையே நம்ம வைக்கிறோம்.
ம்.
அதை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது அது. அதனால் புற விஷயங்களில் கவனம் செலுத்துவதை விட்டு விட்டு அவ நீங்கள் பார்க்க வேண்டியதை பாருங்க, அவங்க என்ன தந்திருக்காங்கன்னு பாருங்க, அதை நோக்கி கவனத்தை செலுத்துங்க.
அ- ஆனா இந்த நேர்காணல் முழுக்க பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து விமர்சனங்கள், அதற்கான பதில், அதை ரிலேட்டடாகவே போகிறனால நான் இந்த கேள்வி முன்வைக்கிறேங்கன்னா, இப்போ ஈஷா யோக மையம் ஒரு ஆன்மீக மையம். அ யோகா ம பல லட்சம் மக்களுக்கு கொண்டு சேர்த்துட்டு இருக்காங்க. பல தொண்டுகள் வந்து இங்கே இருக்க மக்களுக்கு, சமூகத்துக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஆன்மீக மையம் மீது இத்தனை வகையான தாக்குதல், அதுவும் தொடர்ந்து பல வருடங்களாக வந்துட்டு இருக்கு அப்படின்றபோது, அ மக்களுடைய பார்வை வந்து ஒவ்வொருத்தவங்க ஒரு விதமா நல்லா உணர்ந்தவங்களுக்கு தெரியும், இது எந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது. இது முதல் முறையா நடக்குதா? நீங்க அ வரலாறு நிறைய உங்களுக்கு தெரியும். தமிழகத்துல நிறைய ஆன்மீக மய அமைப்புகள் பத்தி உங்களுக்கு தெரியும். முதல் முறையா இப்படி நடக்குதா? அப்படி ஒருவேளை நடந்திருந்தால், வேற ஒரு ஆன்மீக அமைப்புகளுக்கு நடந்திருந்தால், அது அந்த டைம்ல அங்க இருக்க மக்கள், அந்த டைம்ல இருந்த மக்கள், அந்த குருவுடைய சீ- சீடர்கள்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றத பத்தி சில உதாரணங்கள் நீங்க சொல்ல முடியுமா?
சொல்லப்போனால் எந்த ஒரு கருத்துருவாக்கமும் ஒரு செயல் வடிவம் பெறுகிற போது, அது ஆன்மீகமாக இருக்கலாம், தத்துவமாக இருக்கலாம், சமூகம் சார்ந்து கூட இருக்கலாம். குறிப்பாக ஆன்மீகத்தில் அது சமகால எதிர்ப்புகளை நிறைய சந்தித்து தான் வந்திருக்கிறது. புத்தர் காலத்திலிருந்து புத்தருக்கு நிறைய எதிர்ப்பு இருந்தது. ஒரு குழுவாக அவர்கள் போகிற போது சில ஊர்களிலே தூற்றினார்கள். ஒரு ஊரில் புத்தர் வந்து குழுவோடு போகிற போது கடும் வசை மாறி பொழிந்தார்கள் புத்தரை.
புத்தர்.
அவர் பாட்டுக்கு கடந்து போனார். கூட வந்த ச அவருடைய சக சன்னியாசிகள்லாம் இப்போ உங்களை மாதிரி கொதிச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ புத்தர்கிட்ட போய் கேட்டாங்க, இப்படி இவ்வளோ பேசுகிறாங்களே, நீங்கள் ஏன் ஒன்றுமே பேசலை? அவர் சொன்னார், இதுக்கு முந்தைய இருக்கிற ஊரில் என்ன பண்ணாங்க? நம்ம எல்லாருக்கும் நிறைய இனிப்புகள் பழங்கள் கொண்டாந்து கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணேன்? நீங்கள் அதை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்குள்ளேயே பிரசாதமாக பகிர்ந்துக்குங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. இப்பவும் அதே தான் பண்ணேன்னார்.
ம்.
அவர்கள் தருவது அவர்களுக்கு தான் போகுது. அப்போ புத்தர் அடிய புத்தருக்கு அந்த பிரச்சனை இருந்திருக்கு, எல்லாருக்கும் இருந்திருக்கு. ஏன் இப்போ நாயன்மார்களுக்கு வந்து எவ்வளோ சிரமங்கள், கல்லிலே கட்டி கடலிலே போடுவது, இதில் சுண்ணாம்பு காலவாயில் உட்கார வைப்பது, இதெல்லாம் நடந்திருக்கு. ஏன்னா அவங்க ஒரு கருத்துருவாக்கத்தை முன்வைக்கிற போது அதை எதிர்ப்பவர்கள் அவங்களுக்கு அப்போ ஒரு பலம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பலத்தை பிரயோகம் பண்ணி பார்ப்பார்கள். பலம் இல்லாதவர்கள் வீண் வதந்திகளை கிளப்புவார்கள். வள்ளலார் காலம் வரைக்கும் அது தொடர்ந்துருக்குது. புத்தரில் தொடங்கி வள்ளலார் வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூகத்தில் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை புரியாமல் அதை எதிர்க்கக்கூடிய ஒரு மனோபாவம் என்பது இருந்து தான் வந்திருக்கிறது. இனி ஒரு இயக்கம் அது தன்னுடைய பாதையை நோக்கி தான் போய்கொண்டே இருக்கிற போது இவையெல்லாம் வழியில் வந்து போவது இயல்பு தான். அப்படி வந்தால் நாம் நம்ம பாதையில் சரியாக இருக்கோம்னு அர்த்தம்.
எதிர்ப்பு வந்தா நீங்க சொல்வது.
எதிர்ப்பு வந்தால் சரியாக இருக்கும்னு அர்த்தம். ஏன்னா என்னென்னு புரியாதவர்கள் அவங்க வந்து ஒரு they get agitated.
இப்படி எதிர்ப்புகள் வரும்பொழுது வந்து ஒரு ஆன்மீக அமைப்பா இருந்துட்டு, அந்த எதிர்ப்புகளுக்கு வந்து பதிலடி கொடுப் கொடு இப்ப புத்தர பத்தி ஒரு உதாரணம் சொன்னீங்க. ஒரு ஊர்ல வந்து இந்த மாரி எதிர்ப்பு வந்துச்சு. அவரு அத பெருசா கண்டுக்காம போயிட்டாரு அப்படின்னு சொன்னீங்க. இந்த மாரி கண்டுக்காம போகணும் அப்படின்றது வந்து, அப்படி போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறோமா? இல்ல எதிர்வினை ஆற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கா? அப்படின்றத
இல்லை, புத்தர் கண்டுக்காம போனார்னு சொல்ல, அந்த வசைமொழிகளை அவர்களுக்கே திருப்பி கொடுத்தார்.
ம்.
பழங்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டது மாதிரி இவங்க இதை பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு அவங்க விழிப்புணர்வுகள் இல்லாமல் பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ நாம் பார்த்தோன்னா இப்போ சோசியல் மீடியாவில் இப்போ பார், இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் வச்சு பாருங்களேன், அந்த ஊரில் ஒரு பத்து பேர் எதிர்க்கிறான்னா அவன் எதிர்த்தது அங்கே இருக்கிற பத்து பேருக்கு தான் தெரியும், சுற்றி இருந்த ஒரு பத்து இருபது பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இன்றைக்கி சோசியல் மீடியான்னு ஒன்று இருக்குது. ஒரு ஆள் குரல் கொடுத்தாருன்னா அது உலகம் முழுக்க கேட்குது. திரும்ப திரும்ப சொல்லுகிற போது இது உண்மையாக இருக்குமோ என்கிற கேள்வி அவர்களுக்கும் வருது. பொய்யை பொருந்த சொன்னால் மெய் திருதிருன்னு முழிக்கும்பாங்க, அந்த மாதிரி. அதனால் நாம் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது, இந்த விளக்கங்கள் தர வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் விட எல்லாவற்றையும் பேணுகிற நிர்வாகம், அரசு நிர்வாகம் நடுநிலையோடு உள்ள வந்து பார்க்குது. அவங்க ஒரு ஆய்வு பண்ணுறாங்க, அந்த மாதிரி இல்லைன்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. காட்டை திருடிட்டாருனாங்க, வனத்துறையில் வந்து அவங்க ஆய்வு பண்ணாங்க, இல்லை வன நிலத்தை இவங்க எடுக்கலைங்கிறாங்க. யானை வழித்தடம்னு சொல்கிறாங்க, அந்த டபிள்யூ டபிள்யூ டபிள்யூலேருந்து எல்லாம் வந்து பார்க்குறாங்க, வைல்ட் லைஃப் ஆர்கனைசேஷன்லேருந்து, இது யானை வழித்தடத்தில் இல்லைங்கிறாங்க.
The world life.
இப்போ அரசாங்கம் காவல்துறை அனுப்புது, அவங்க பார்த்துட்டு அது என்னங்கிறத சொல்கிறாங்க. அப்போது நம்ம அவங்கள அவங்க அதையும் நம்ம அதையும் கணக்கில் எடுத்துக்கணும், அதையும் நாம் மக்கள்கிட்ட சேர்க்கணுமே தவிர இது வந்து அவங்க மேலே நம்ம கோவப்பட்டு பயன் கிடையாது.
கொண்டு சேர
ஆனால் இந்த மாதிரி இது தனிநபர் தாக்குதலாக மாறுகிற போதோ, ஒரு இல்லாத ஒன்றை, ஒரு நடக்காத ஒரு தப்பை நடந்ததாக சொல்லுகிற போதோ, அதை கடுமையாக மறுத்து உண்மைகளை எதிர்த்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இது என்ன காரணம்னா, நம்ம நம்மை நிலைநாட்டிக் கொள்வதற்கல்ல. இப்போ நான் வந்து ஒரு ஈஷா தொண்டனாக என் தனிப்பட்ட அபிப்பிராயத்தை சொல்கிறேன். அதில் ஈஷா இயக்கம் மையம் கூட அதில் மாறுபடலாம். ஈஷா இனி தன்னை யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய நிலைமையில் இல்லை. அது எந்த உயரத்தில் இருக்குன்னு தெரியும். இப்போ நீங்கள் இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்க, அந்த இத்தனை பிரச்சனைகள் வந்தப்போ தான் தீபாவளிக்கு விடுமுறையில் எழுபத்தையாயிரம் பேர் ஆதியோகி தரிசனத்துக்கு வந்தார்கள்.
ஒரே நாளில்.
ஒரே நாளில் வந்தாங்க, ஒரே நாள். அப்புறம் என்ன சொல்கிறேன்னா, இது ஏன் நம்ம இதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம் அப்படின்னா, இதன் மூலம் இந்த தவறான வதந்திகளை நம்பி, பரப்புதலை நம்பி, ஈஷா வழியாக தன்னை உணரக்கூடிய வாய்ப்பை விருப்பம் இருந்து யாராவது சந்தேகத்தின் பேரில் இழந்து விடக்கூடாது. அவங்கள நம்ம கேட்டர் பண்றோம். இதுல எந்த ஸ்டாண்டும் இருக்காத பொதுமக்களுக்கு நம்ம உண்மையை சொல்லுகிறோம். நீங்களே பார்த்துக்குங்க, இப்படிதான் இருக்கு, ஆனா இப்படி சொல்றாங்க.
ஆதாரங்கள சொல்ல வேண்டியது.
இதுதான் நம்ம நோக்கமே தவிர, இப்ப அவங்க அது ஒரு கட்சி, நாம ஒரு கட்சின்லாம் அது வந்து ஒரு யுத்தம்லாம் கிடையாது. நாளைக்கு எந்த காட்சிகளும் மாறலாம், அவங்களும் மனம் மாறலாம்.
நல்லா
இல்லை அவங்க புரிந்ததை புரியாதனால சில பேர் பேசலாம், சிலர் உள்நோக்கத்தோட பேசிக்கிட்டே போனாலும் போகலாம்.
பேசியிருக்கலாம்.
அப் அது ஒரு பிரச்சனை கிடையாது. அதாவதுங்க, இப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி என்ன வரும்னா, இவங்க எப்படி ஈஷாவை நோக்கி வந்தாங்க, எப்படி சத்குருவை நோக்கி இவ்வளோ பேர் வர்றாங்க? இவங்களுக்கு தெரிஞ்ச அந்த லிமிட்டட் சோர்ஸை வச்சுக்கிட்டு ஆயிரம் கற்பனை பண்ணுறான். மருந்து கொடுத்தாங்க, மயக்கிறாங்க. இது இது இதில் என்ன வேடிக்கைன்னா, செயலாற்றல் செயல்திறன் மிக்கவர்கள் அவங்க வேலை செய்வதற்கு தேவைப்படுகிறார்கள், அதனால் மயக்கினார்கள். மயக்கப்பட்டவன் வேலை செய்வானா? ஆ, மயக்கத்திலே தானே இருப்பான்.
ம்.
பேசிக் விஷயம் வந்து. அப்போது ஒரு குரு என்ன செய்கிறாரோ அது ஒரு ஒரு சீடனுக்கும் ஒரு குருவுக்கும் நடக்கிற ஒரு பர்சனல் விஷயம். ஒரு லட்சம் பேர் உட்கார்ந்துருக்கலாம், குரு அங்கே உட்கார்ந்துருக்கலாம். குரு அங்கே ஒவ்வொருவரோடும் தனித்தனியாக உறவாடுகிறார். அவருடைய சக்தி நிலையில் அந்த உறவை அவர் ஏற்படுத்திக் கொள்கிறார். அப்போ என்னை அவர் எந்த அளவுக்கு தொடுகிறாரோ அந்த அளவுக்கு நான் அவரிடம் நெருங்கி வருகிறேன், நன்றி உணர்வோடு இருக்கிறேன். எனக்கு இருக்கக்கூடிய நன்றி உணர்வு என்னன்னா, நான் வந்து தொண்ணூற்றி ஆறில் ஈஷாவுக்கு வந்தேன். ஈஷாவுக்குள் வராமல் இருந்திருந்தால் இப்போ இன்னும் இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னா இவ்வளோ அமைதியாக நான் பேசிகிட்டு இருக்க மாட்டேன். நான் கருத்தை அழுத்தமாக சொல்லியிருக்கலாமே தவிர எனக்கு மனிதர்கள் மேலே கோபம் இல்லை. ஏன்னா அவங்க இப்போ நான் சொல்ல வேண்டியதான் நான் சொல்கிறேன். இந்த பக்குவத்தை, இந்த பொறுமையை எனக்கு ஈஷா கொடுத்தது.
இந்த தெளிவை கொடுத்தது. உள்நிலையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தியது. நான் கூட ஒரு பாட்டில் எழுதியிருப்பேன். நான் இதுக்கு முந்தைய இந்த ஹியூமன்ஸ் ஆஃப் ஈஷா இன்டர்வியூ கூட சொல்லியிருக்கேன். ஆசை என்னும் போதை ஆடவிட்ட மோகம், காணல் நீரை தேடி கால்கள் போன காலம், கோபம் வஞ்சம் நூறு கும்மி கொட்டும் வேகம், ஆணவத்தின் சேறு ஆள் விழுங்கும் நேரம், கை கொடுத்து நீயும் காத்ததென்ன மாயம், சோர்ந்திருந்த நெஞ்சில் பூமலர்ந்த காலம், சத்குரு சந்நிதி தந்ததிந்த ஞானம். அப்ப ஒரு உணர்ச்சிகளினுடைய வேகத்தில் ஆட்பட்டிருந்த நிலையில ஒரு தெளிவை அந்த வயசுல வந்து எனக்கு சத்குரு அருளினார், ஈஷா அருளியது என்பதனால் அந்த நன்றி உணர்வு எனக்கு இருக்குது. இப்போ உள்நிலையில வந்து நீங்கள் ஒரு மாற்றத்தை உணர்ந்து விட்டீர்கள் என்றால், வெளியில ஆயிரம் பேர் பொய் பிரச்சாரம் பண்ணால் இது என்னை பாதிக்கவே பாதிக்காது. அவர் செய்தால் ஒரு காரணம் இருக்குமே நான் யோசிப்பேன். விசாரிச்சு பார்த்தா உள்ள இப்படி ஒரு காரணம் இருக்கும், நல்லதுன்னு விட்டுருப்போம். இப்படி தான் நான் அதை அணுகிறேன். நான் மட்டுமல்ல, ஈஷாவில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான ஈஷா குடும்பத்தினர், தன்னார்வ தொண்டர்கள் இப்படித்தான் ஈஷாவை உள்வாங்கி இருக்கிறார்கள். அவர்கள் முட்டாள்கள் அல்ல, முற்றும் விளைந்தவர்கள், முற்றி விளைந்தவர்கள், கனிந்தவர்கள். அவங்கள முட்டாள்னு நினைக்கிறது சில பேருடைய முட்டாள்தனமா இருக்கலாம். அது எப்படின்னு முதல்ல யோசிச்சு பாருங்க. Is it possible? நீங்க கோடிக்கணக்காக பணம் கொட்டி கொடுத்தா கூட ஒரு கூட்டத்துக்கு ஒருத்தவங்க வரமாட்டேங்கிறாங்க. கட்சி கூட்டத்துக்கு வர்றவங்க கூட காசை வாங்கிட்டு போயிடும். தானாக வந்து நிற்கிறார்கள், தானாக செய்கிறாங்கன்னா they been touched in one way or the other. அதை நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா நீங்கள் அதை எந்த வருத்தமே இல்லைன்னு.
அம் நீங்க வந்து இப்ப ப பல மனிதர்கள் வந்து இப்ப ஈஷாவை நோக்கி வராங்கன்னா, அதற்கு காரணம் வந்துட்டு உள்நிலையில அவங்களுக்கு ஏதோ மாற்றம் நடந்திருக்கு. நன்மை நடந்திருக்கனால தான் வராங்கன்னு சொல்றீங்க. அ இது ஏற்கக்கூடியதா இருந்தாலும், இன்னொரு கேள்வி எப்படி வருது அப்படின்னா, இன்னும் சில ஆன்மீக அமைப்புகள் இருக்கு. இப்ப சமகாலமா இருக்கலாம், இல்ல இதுக்கு முன்னாடி இருந்த அமைப்பாகவும் இருக்கலாம். அ அங்க இருக்கும் நபர்கள் வந்து ஒரு ஆன்மீகத்த போலியாக எடுத்துப் போன நபர்கள் அப்படின்ற மாரி அறியப்படுது ஆக்சுவலா மக்கள் மத்தியில. அவங்களுக்கும் சீடர்கள் இருக்கிறாங்களே. அ அப்ப இது எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கிறது? அப்படின்ற ஒரு கேள்வி வருது. எந்த ஒரு ஆன்மீக அமைப்பு எடுத்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு மக்கள் இருக்காங்க, ஒரு கூட்டம் இருக்கு. அப்படின்னு ஒரு புது பார்வை இருக்கு. அதுக்கு நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது போலி உண்மை என்று தீர்மானிக்க நாம் யார்?
மேபி சட்டமே கூட, நான் அந்த அமைப்புகள் பத்தின ஒரு பெயர் சொல்ல விரும்பல. பட் சட்டமே கூட த தண்டனைக்கு உட்பட்ட நபர்கள் இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த நபர்களுக்கும் மக்கள் வந்திருக்கிறாங்க.
அதாவதுங்க, இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய இந்த கேள்வி இருக்கிறது, இது வந்து இதுவும் காலகாலமாக இருக்கிறது.
ம்.
ஒரு குரு என்பவர் ரொம்ப உயர்ந்தவர். குருவே சிவம்னு சொல்லக்கூடிய திருமூலரை என்ன சொல்றார்? நீ தேடி எடுக்கிற போது உனக்கு அமையக்கூடிய குரு நல்ல குருவாக அமையணும்.
ம்.
குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர், குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுமாறேன்னார். அப்ப எல்லாவற்றிலும் போலிகள் உண்டு. எனக்கு என்ன நிறைவு, நான் ஒரு நல்ல குருகிட்ட வந்துட்டேன், இருபத்தெட்டு வருஷமா அவர் கூட இருக்கேன். அந்த நிறைவு தான் எனக்கே தவிர அடுத்தவங்க என்ன ஆனாங்கன்னு நான் பார்க்க முடியாது. இப்போ வயிற்றுக்காக சில பேர் வந்து அந்த வேஷம் போடுவார்கள். உதர நிமித்தம் பகுக்கிருத வேஷங்கிற ஆதிசங்கரர் பஜகோவிந்தத்தில் வயிற்றுக்காக ஒரு பெரிய சாமியார் மாதிரி சில பேர் வேஷம் போட்டு சுற்றுவோம். இது என்றைக்குமே இருக்கு, எப்பவுமே இருக்கு.
எப்பயுமே இருக்கு.
அதான் அதையும் இதையும் நீங்கள் ஒப்பிட முடியாது. நீங்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நகைக்கடை இருக்குது, தங்க நகைக்கடை, பக்கத்துலேயே கவரிங் கோல்டு வச்சுருக்காங்க. என்ன அவங்ககிட்ட ஒரு நேர்மை இருக்குது, கவரிங் கோல்டுன்னு போட்டாங்க, இவங்க போடல, அவ்வளோதான் வித்தியாசம்.
போடல. ஆ ஆனா மக்களுக்கு தெரிய வேண்டிய பல கருத்துக்கள வந்து உங்க உங்க மொழி ஆளுமையோட நீங்க சொன்னது வந்து எனக்கு கே கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருந்துச்சு. அ சில கருத்துக்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவும் நீங்க சொல்லியிருக்கீங்கண்ணா. அ தொடர்ந்து இந்த மாரியான அ உங்களுடைய கருத்துக்களை வந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து நீங்க தெரிவிக்கணும் அப்படின்றத ஒரு வேண்டுகோளோட வச்சு நம்ம இந்த நேர்காணல நிறைவு செஞ்சுக்கலாங்கண்ணா.
ரொம்ப மகிழ்ச்சி. சில விஷயங்களுக்கு நான் கடுமையாக எதிர்வினையாற்ற வந்தாலும் யாரையும் புண்படுத்துகிற விதமாகவோ மரியாதை குறைவாகவோ நான் பேசவில்லை என்று நான் அதை நான் நிறைவு கொள்ளுகிறேன். என்ன காரணம்னா, எனக்கு இப்போ ஒரு ஐம்பத்தாறு வயசாகுது. இருபத்தெட்டு வயசில் நான் ஈஷாவுக்கு வந்தேன். சத்குருனுடைய திருவடிகளில் இருந்து அவர் என்னுடைய பல நிலைமாற்றங்களை அவங்க ஏற்படுத்தினாங்க. ஒருவேளை என் சொற்களில் கோபத்திலே கூட கொஞ்சம் நாகரீகம் இருந்தது என்றால் அது சத்குருவினுடைய அருளால் அவர் உரு என்னை உருவாக்கிய விதம் அப்படி, ஈஷா மக்கள் உருவாகி இருக்கிற விதமும் இப்படித்தான் என்பதை எல்லோருக்கும் சொல்லி, தவறான பிரச்சாரங்கள் எவ்வளவோ வந்து கொண்டு தான் இருக்கும், எல்லா நல்ல இயக்கங்களுக்கும் வரும். இனிய காண்க அதன் இயல்புணர்ந்தோரே என்று சங்க இலக்கியம் சொன்னதைப் போல அதன் நல்ல அம்சங்களை உணர்ந்து கருத்துக்களை கருத்துகளாக பார்த்து தனிநபர் தாக்குதல்களில் ஈடுபடாமல் விவாதங்களை வளர்த்தெடுத்தால் அதை நாம் எப்போதும் எதிர்கொள்ளலாம், பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.